Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி அன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்கிற வேத வசனம் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 2 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 2 Samuel chapter 16 verse 12. ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மை சரி கட்டுவார் என்றான். ஆமென். கர்த்தருடைய இந்த நல்ல வாக்குத்தத்தமான வசனத்துக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நமக்கு தீமைக்கு பதிலாக நமக்கு நன்மையை சரி கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். தாவீது சொன்ன வார்த்தையாக இந்த வசனம் காணப்படுகிறது. தாவீது ராஜாவாக இருந்த பொழுது, அது தாவீதுக்கு அப்புறம் அப்சலோம், அந்த தாவீதோட குமாரன் அப்சலோம் எழும்பி அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களோட இருதயத்தை அவன் பக்கமாக திருப்பி அந்த அகித்தோப்பேலின் ஆலோசனைகள்லாம் கேட்டு அப்படியாக அவன் தந்திரமாக கிரியை செய்து ராஜ்ய பாரத்தை தாவீது இடத்திலிருந்து பற்றி கொள்ளும்படிக்கு தாவீதை வந்து என்னென்னா தாவீதுக்கு பொல்லாப்பு செய்யும்படிக்கு அப்படியாக முற்படுகிற அந்த சூழ்நிலையில் தாவீது அப்சலோம் கைக்கு தப்பி தாவீதும் தாவீதோட மனுஷர்களும் எல்லாம் எருசலேமை விட்டு அவங்க அந்த அரண்மனையை விட்டு எல்லாரும் அவங்க தப்பி ஓடுறாங்க. அதுலேருந்து புறப்பட்டு அவங்க வனாந்தர வழியாக வனாந்தரத்துக்கு போகும்போது அந்த போகிற வழியில் இந்த சவுல் குடும்பத்தை சேர்ந்த சீமேயி அப்படின்ற ஒருத்தன் வந்து என்ன தாவீதை பயங்கரமாக வந்து தூஷிக்கிறான். வந்து என்னென்னு சொல்கிறா, ரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, நீ தொலைந்து போ, தொலைந்து போ அப்படின்னு பயங்கரமாக தூஷிக்கிறான். நீ சவுல்கிட்ட இருந்து ராஜ்யபாரத்தை நீ பறிச்சனால தான் கர்த்தர் இன்னைக்கு வந்து உன்னை வந்து தண்டிக்கிறாரு, சவுலோட இரத்த பழி வந்து உன்மேலே இருக்குது என்று சொல்லி அப்படி கல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சு தாவீது மேலே எறிஞ்சு பயங்கரமாக தாவீதை வந்து தூஷிக்கிறான் அந்த சவுல் குடும்பத்தை சேர்ந்த சீமேயி என்பவர். அப்போ தாவீது கூட இருந்த அபிஷாய் என்ன சொல்றாரு, இந்த செத்த நாய் வந்து என் ஆண்டவனை ஏன் தூஷிப்பானே, நான் அவனை போய் நான் கொல்லட்டுமா அவனோட அப்படின்னு அபிஷா கேட்கும் பொழுது தாவீது ஒரு வார்த்தை சொல்லுவார். என்னன்னா வந்து நீ அவன் என்னை நிந்திக்கும்படி கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு. என்னுடைய கர்ப்ப பிறப்பான என்னுடைய குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் பொழுது இந்த பென்யமீன் வந்து ஏமாத்துறோம், இவனுக்கு வந்து கர்த்தர் என இடம் கொடுத்துருக்கிறாரு, அதனால தான் அவன் என்னை தூஷிக்கிறான், அவன் என்னை தூஷிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தையை சொல்கிறார். ஒருவேளை அவன் கர்த்தர் என்னுடைய சிறுமையை பார்த்து அவன் என்னை நிந்திக்கிற நிந்தனைக்கு பதிலாக இந்த நாளில் அந்த தீமைக்கு பதிலாக கர்த்தர் வந்து எனக்கு நிந்தனைக்கு பதிலாக எனக்கு கர்த்தர் நன்மை சரி கட்டுவார் என்று சொல்லி அப்படியாக தாவீது சொல்கிறத நம்ம இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது பாருங்க, அவர் யுத்த வீரன் இல்லையா, அவர் பராக்கிரமசாலி, அவர் கோலியாத்தையே அவர் முறியடித்தவர். தாவீது மட்டும் தனியாக இல்ல, தாவீது கூட நிறைய பேர் எல்லாம் தாவீதோட மனுஷர்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து அப்படியே புறப்பட்டு போகிறாங்க. எருசலேமை விட்டு அவங்க புறப்பட்டு போகிறாங்க. அப்போ தாவீது நினச்சிருந்தா அந்த சீமேயிவை வந்து தாவீது கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் வந்து அப்படி செய்யலை தாவீது இல்லையா. கர்த்தர் அவனை என்னை நிந்திக்கும்படி கர்த்தர் அவனுக்கு கட்டளை இட்டிருக்கிறார். அதனால் வந்து அவன் என்னை தூஷிக்கட்டும், கர்த்தர் என் சிறுமையை பார்த்து அவர் எனக்காக என்னென்னா ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார், ஆண்டவர் எனக்கு வந்து அவன் நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொல்லி அப்படியாக கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொள்ளுகிறதா இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற காரியம் என்ன என்று சொல்லி பார்த்தா, நம்மளை நிந்திக்கிற மனுஷர்கள், நம்மளை துன்பப்படுத்துகிறவர்கள் இல்லையா, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், நம்மளை வந்து சபிக்கிறவங்க, அப்படியெல்லாம் இருக்க தான் செய்கிறார்கள் இல்லையா. ஆனால் நம்ம அந்த மாதிரி ஜனங்களோடு போய் ஐயோ நம்மளை நிந்திக்கிறார்களே, நம்மளை தூஷிக்கிறார்களே என்று சொல்லி நம்ம அவர்களோடு போய் நம்ம என்ன வழக்காட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கர்த்தர் நம்மளை வந்து நமக்காக அவர் வழக்காடுவார். நம்முடைய சிறுமை கர்த்தர் வந்து கண்ணோக்கி பார்ப்பார். மனுஷனுடைய நிந்தனைகளுக்கு பதிலாக கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு நன்மை சரி கட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகையினால நம்ம கர்த்தருக்குள்ள நம்ம பலப்பட வேண்டும் இல்லையா. நம்ம அதிகமாக வந்து நம்ம மாம்சத்தோடும் ரத்தத்தோடு போய் நம்ம யுத்தம் பண்ணுகிறவர்களாக காணப்பட கூடாது. என்னன்னா நம்மளுடைய யுத்தம் வந்து மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல. தாவீது இடத்துல பாருங்க, அந்த ஒரு முதிர்ச்சியை நம்ம பார்க்க முடிகிறது இல்லையா. ரொம்ப ஈஸியாக சீமேயிவை அவர் கொன்றிருந்திருக்கலாம் இல்லையா. அவர் கூட இருந்த அந்த அபிஷேக் கேட்குறான், அவனை நான் போய் கொல்லட்டுமா என்று சொல்லி. எல்லா ஜனங்களும் அப்படி கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவன் தாவீதை அவ்வளோ ரொம்ப கேவலமாக கல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சு, நீ பேலியாளின் மனுஷன், நீ ரத்த பிரிய, நீ தொலைஞ்சு போ தொலைஞ்சு போ அப்படியெல்லாம் ரொம்ப பயங்கரமாக தூஷிக்கிறான் இல்லையா. அப்போ தாவீது ராஜாவாக இருந்த அந்த டைமில் தான் அந்த காரியங்கள் நடக்குது இல்லையா. தாவீதினிடத்து இந்த ராஜ்யபாரத்தை இப்போ எடுக்கும்படிக்கு அப்சலோமா அப்படியாக முயற்சித்து கொண்டிருக்கிறான் இல்லையா. தாவீது வந்து பாருங்க, அவ்வளோ கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டார். அவனை வந்து விட்டு கர்த்தர் அவனுக்கு இடம் கொடுத்திருக்கிறார். அவன் என்னை நிந்திக்கட்டும், அவன் என்னை தூஷிக்கட்டும், கர்த்தர் எனக்கு அதை நன்மையாக முடிய பண்ணுவார் என்று சொல்லி. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு நீதியை சரி கட்டுகிற தேவனாக இருக்கிறார் இல்லையா? மனுஷருடைய தூஷணங்கள், மனுஷருடைய நிந்தைகள், மனுஷர் நம்மளை அவமதிக்கலாம், நம்மளை சபிக்கலாம் இல்லையா? ஆனால் கர்த்தர் அது எல்லாவற்றுக்கும் நமக்கு என்னன்னா நமக்கு நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய சிறுமையை கர்த்தர் வந்து கண்ணோக்கி பார்ப்பார் இல்லையா? நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல நினைவா இருக்கிறார் என்று சொல்லி தாவீது சங்கீதம் 40ல சொல்லுகிறார் இல்லையா? அப்ப கர்த்தர் நம்ம மேல நினைவா இருக்கிற தேவன் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் வைராக்கியம் கொள்ளுகிற தேவன் இல்லையா? கர்த்தர் தமது தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டு தம்முடைய ஜனங்களை கடாட்சிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது இல்லையா? அவருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் வந்து வைராக்கியம் கொண்டு எழும்புகிற தேவனா இருக்க நம்முடைய சத்துருக்களுக்கு கர்த்தர் வந்து என்னன்னா அவர் வந்து என்னன்னா பதிலளிக்கிற தேவனா இருக்கிறார் இல்லையா? அவர் எரிச்சலுள்ள தேவன், அவர் நீதியை சரி கட்டுகிற தேவன். கொஞ்ச காலத்துல அவருடைய கோபம் வந்து பற்றி எரியும். ஆகையினால நம்ம போய் மனுஷரோட போய் நம்ம வழக்காடாம மனுஷருக்கு நமக்கு செய்கிற தீமைக்கு நம்மளை நிந்திச்சாங்கன்னா நம்ம போய் அவங்கள நிந்தித்து கொண்டு அவங்க கூட போய் நம்ம வந்து யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? கர்த்தர் நமக்கு எல்லா நிந்தனைகளையும் ஆண்டவர் நமக்கு நன்மையாக முடிய பண்ணுவார். யோசேப்போட வாழ்க்கையிலே அதான் நடந்தது இல்லையா? யோசேப்போட சகோதரர்கள் யோசேப்புக்கு தீமை செய்ய நினைத்தாங்க. அவனை வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் குழியில போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மீதியானியர்கிட்ட அடிமையாக அவங்க விற்று போட்டாங்க. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடினால யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார் இல்லையா? அப்போ யோசேப்பு என்ன சொல்றாரு? நீங்கள் சகோதரர்களை பார்த்து நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனால் கர்த்தரோ இன்றைக்கு நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை வந்து ரட்சிக்கும்படி அது நன்மையாக கர்த்தர் வந்து முடிய பண்ணினார் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமா, நம்முடைய வாழ்க்கையில யாரெல்லாம் நமக்கு தீமை செய்ய முற்படுகிறார்களோ, யாரெல்லாம் நம்மளை தூஷிக்கிறார்களோ இல்லையா, யாரெல்லாம் நமக்கு விரோதமாக எழும்பி நம்மளை நிந்திக்கிறாங்களோ, நம்மளை சபிக்கிறார்களோ இல்லையா, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் வந்து நன்மையாக முடிய பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு ஒரு தீங்கும் நம்மளை அணுகுவது இல்லை, ஒரு சேதமும் நமக்கு ஏற்படாது இல்லையா? கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிற தேவனா இருக்கார். நமக்கு நன்மையை ஆண்டவர் வந்து நன்மை, தீமைக்கு பதிலாக, நிந்தனைக்கு பதிலாக நன்மை அவர் வந்து சரி கட்டுகிற தேவன் இல்லையா? நம்முடைய என்னன்னா, நம்ம சிறுமைப்பட்ட நாட்களுக்கு தக்கதாக நமக்கு மகிழ்ச்சி நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால மனுஷருடைய நிந்தனைகளை கண்டு நம்ம கலங்காதபடி, கண்ணீர் விடாதபடி இல்லையா, கர்த்தருக்குள்ள நம்ம பலப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது இல்லையா. கர்த்தர் நிச்சயமாய் வந்து என்ன பண்ணுவார், நமக்கு நீதி செய்கிற தேவன். ஆகையினால்தான் கர்த்தர் வந்து நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆகையினால நம்ம கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்போம் இல்லையா. மனுஷரை நம்ம தலையின் மேலே ஏறி போக பண்ணினாலும் இல்லையா, நம்ம தீயையும் தண்ணீரை கடந்து வந்தாலும் கர்த்தர் நம்மளைய செழிப்பான இடத்துல ஆண்டவர் நம்மளைய கொண்டு வந்து விடுவார் இல்லையா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல அதுதான் ஆண்டவர் சொன்னார், என் நிமித்தம் வந்து உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான காரியங்களை பொய்யாக உங்க மேல சொன்னாங்கன்னா நீங்க சந்தோஷப்பட்டு நீங்க களி கூறுங்கள். ஏன்னா உங்களுடைய பலன் வந்து பரலோகத்துல மிகுதியா இருக்கும் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. ஆகையினால நம்மளை நிந்திக்கிறாங்க, நம்மளை தூஷிக்கிறாங்க, நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க, அப்படிலாம் நம்மளை வந்து நெருக்கிறாங்க, நம்மளை சபிக்கிறாங்க அப்படின்னா வசனம் ஆண்டவர் சொல்ல நீங்க சந்தோஷப்பட்டு நீங்க களி கூறுங்கன்றார் இல்லையா. ஏன்னா கர்த்தர் அதெல்லாம் நமக்கு நன்மையாக முடிய பண்ணுவார் இல்லையா. நம்ம இங்க வந்து அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவார்னு தாவீது இங்கே சொல்றார். இங்கிலீஷ்ல வாசிச்சோன்னா, அவன் என்னை சபிக்கிறதுக்கு the Lord will do good for his cursing அப்படின்னு, அவன் என்னை சபிக்கிறதுக்கு தக்கதா பதிலாக கர்த்தர் எனக்கு வந்து நன்மை செய்வார் என்று சொல்லி நம்முடைய சாபத்தை எல்லாம் ஆண்டவர் வந்து ஆசீர்வாதமாக மாற்றுவார். நிச்சயமாய் நம்முடைய நீதி வெளிச்சத்தை போல, நம்முடைய நியாயத்தை பட்ட பகலை போல கர்த்தர் வந்து வெளிப்படுத்துவார் இல்லையா. நம்ம போய் வந்து நம்மளோட நீதியை வந்து மனுஷர்கிட்ட வந்து விவரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா. கர்த்தருக்கு மறைவான காரியம் என்று சொல்லி எதுவுமே இல்லை. ஆகையினால பிரியமானவர்களே, நம்ம கர்த்தருக்குள்ள பலப்படுவோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. 2 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான்.